ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல லக்னம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லக்னத்தை வச்சுதான் அவங்களுடைய முழு குணாதிசயம், அவங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுல இருக்கும் அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையில இந்த மிதுன லக்னக்காரவங்க அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் மேம்?
ஆசைகள் மிகுந்த லக்னங்க. அது வாயு ராசி இல்லைங்களா? காமம்னா எல்லாரும் தவறாக புரிஞ்சுக்கிறோம், ஆசைகள். அதுதான் அறம் பொருள் இன்பம் வீடுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அறம் பொருள் இன்பம் அப்படிங்கிறதுல இன்பத்தை தேடி அடையக்கூடிய ராசியா mithunam இருக்குங்க.
மிதுன லக்னத்துல பிறந்தவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான வாழ்க்கை அமையறது இல்லை. என்னென்ன கிரக இணைவுகள் இருந்தா அவங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கும்.
இப்போ மிதுன லக்னம் காலபுருஷனுக்கு என்னவா இருக்கு, காலபுருஷனுடைய 1 2 3ங்கிற வீடுகள் மிதுனத்துக்கு என்னவா செயல்படுதுங்கிறது.
ம்.
இவங்களோட 4ஆம் பாவம் காலபுருஷனுடைய 6ஆம் பாவமா இருக்கிறதுனால இவங்க இடங்கள் வாங்கும்போது என்ன நடந்துரும் அப்படின்னா, பேரண்ட் டாக்குமெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய மூலப்பத்திரங்கள்லையோ இல்லை சரியான வாரிசு சர்டிஃபிகேட் வாங்காத இடங்களையோ வாங்கிறதுக்கு உண்டான பிரச்சனைகள் இருக்குங்க.
ம். ம்.
இவங்களுடைய 5ஆம் பாவம் அது காலபுருஷனுடைய 7ஆம் பாவமா இருக்குது.
ம். ம்.
7ங்கிறது என்ன சொல்லுவாங்க, திருமணம் சொல்லுவோம்.
ம். ம்.
இவங்களுடைய திருமணங்கள் பெரும்பாலும் மிதுன லக்னத்துக்காருக்கு அவங்க காதலிக்கக்கூடிய பெண்ணையே திருமணம் செஞ்சுக்கிற அமைப்பு வருது. காதல் தோல்வி இல்லாத ஒரு லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா mithunamனு சொல்லலாங்க.
ம். மிதுன லக்னம். ம்.
காலபுருஷனுடைய 10ஆம் பாவம் இவங்களுக்கு 8ஆ வருது. பெரும்பாலும் மிதுன லக்னத்துல யாரு பார்த்துட்டு இருந்தாலும் சரிங்க, 80% முதல் தொழிலில் தோல்வியை தான் பார்த்துருப்பாங்க.
ம். இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தேடல்களுக்கு ஒரு நல்ல தீர்வா இப்போது நம்முடன் இணைந்திருப்பவர் ஜோதிடர் திருமதி உமா தேவராஜ் அவர்கள். அவரை வரவேற்றலாம். மேம் வணக்கம்.
வணக்கம் மேம், இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம்.
ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல லக்னம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நட்சத்திரம், ராசி இதெல்லாம் தாண்டி லக்னம் வந்து ஒரு மிகப்பெரிய பங்காற்றுது. அந்த லக்னத்தை வச்சுதான் அவங்களுடைய முழு குணாதிசயம், அவங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுல இருக்கும் அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையில இந்த மிதுன லக்னக்காரவங்க அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் மேம்?
மிதுன லக்னம் வந்து காலபுருஷனுடைய 3வது லக்னங்க.
ம்.
அது காம திரிகோணத்துல முதல் திரிகோணம் அப்படின்னு சொல்லுவோம். ஆசைகள் மிகுந்த லக்னங்க. அது வாயு ராசி இல்லைங்களா?
ம்ஹும்.
காமம்னா எல்லாரும் தவறாக புரிஞ்சுக்கிறோம், ஆசைகள்.
ம்ஹும்.
அதுதான் அறம் பொருள் இன்பம் வீடுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அறம் பொருள் இன்பம் அப்படிங்கிறதுல இன்பத்தை தேடி அடையக்கூடிய ராசியா mithunam இருக்குங்க.
ம். ம்.
அப்போ இவங்களோட மிதுன ராசியோடைய அடையாளங்களை முதல்ல பார்த்துருவோம்.
ம்.
எந்த ஒரு சம்பவமும் நடக்கும்போது குறிப்பிட்ட இடங்கள்ல நடக்கும் இல்லைங்களா?
ஆமா.
அதுக்கு அந்த இடத்துக்கு சில ஐடென்டிஃபிகேஷன் வேணும்.
ம். ம்.
mithunam அப்படின்னா ஒரு கம்யூனிகேஷன் நடக்கக்கூடிய ஒரு இடம், செல்ஃபோன் கடையை சொல்லலாம், ஒரு போஸ்ட் ஆஃபீஸை சொல்லலாம், ஒரு கொரியர் ஆஃபீஸை சொல்லலாம்.
ம்.
இப்போ இந்த மீடியா இங்கே பேட்டி எடுக்கிறீங்க, இந்த இடம் கூட மிதுனத்தோட அடையாளமாக நம்ம சொல்லுவோம், ஸ்கூலை சொல்லுவோம்.
ம். ம்.
இப்போ இந்த மாதிரி கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட இடங்கள் அனைத்துமே மிதுனத்தை தான் இண்டிகேட் பண்ணுங்க.
ம்.
அது வந்து ஆசை மட்டும் இல்லைங்க, அறிவு சார்ந்த ராசிங்க.
ம். ம்.
மிதுனத்தில் எந்த ஒரு கிரகம், மிதுன லக்னம்னு இல்லைங்க, ஏதாவது ஒரு கிரகம் அதில் இருந்ததுன்னா அவங்க அந்த காரக உறவுக்கு அறிவு அப்படிங்கிறது நிறைய இருக்கும்.
ம். ம்.
இவங்களுக்கு எந்த ஒரு தகவல் வேணும் அப்படின்னாலும் இவங்க தேடி போய் அடைய தேவையில்லை, இவங்களை தேடி தேடி எல்லா தகவல்களும் வரும்.
ஓ!
அறிவு சார்ந்த நபர்களாக மிதுனத்தில் நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்க்குறோங்க.
ம். ம்.
கிரக இணைவுகள் மட்டும் நல்லா இருந்ததுன்னா இவங்களுடைய அறிவுனால, முயற்சினால, உழைப்பு குறைவாகவும் அறிவு அதிகமாக பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய எத்தனையோ மிதுன லக்னத்தை பார்த்துருக்கோம்.
ம். ம்.
அப்போ இந்த மிதுன லக்னம் வந்துட்டு அடுத்தடுத்து என்ன பரிணாமங்கள்ல போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோங்க.
ம். ம். Okay ma'am. இப்போ வந்து இந்த கிரக இணைவுகள் அப்படின்னு சொன்னீங்க. மிதுன லக்னம் அப்படின்னா இந்த உலகத்துல நிறைய பேர் வந்து மிதுன லக்னத்துல கோடான கோடி பேர் பிறந்திருப்பாங்க இல்லையா? அந்த மிதுன லக்னத்துல பிறந்தவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான வாழ்க்கை அமையறது இல்லை. நீங்க குறிப்பிட்ட மாதிரி இந்த கிரக இணைவுகள் அப்படின்னு என்னென்ன கிரக இணைவுகள் இருந்தா அவங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கும். சில பேர் பிரச்சனையிலே போய் மாட்டிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்ன கிரக இணைவுகள் வந்து சரியில்லாம இருக்கும்?
கிரக இணைவுகள்ங்கிறத மறுபடியும் பார்ப்போங்க.
ம்.
இப்போ காலபுருஷ தத்துவங்கிற ஒரு விஷயத்துல தான் நம்ம பார்க்குறோம்.
ம்.
இப்போ மிதுன லக்னம் காலபுருஷனுக்கு என்னவா இருக்கு, காலபுருஷனுடைய 1 2 3ங்கிற வீடுகள் மிதுனத்துக்கு என்னவா செயல்படுதுங்கிறத முதல்ல நம்ம பேசிடுவோங்க.
ம்.
இப்போ மிதுன லக்னங்கிறது அறிவு சார்ந்து தான் ட்ராவல் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம்.
ஆமா.
ஆசைகள், அறிவுகள், தன்னுடைய ஆசையை பூர்த்தி பண்ணிக்கிறது எப்படின்னா தன்னுடைய அறிவால் ஆசையை அடைஞ்சுக்குவாங்க.
ம். ம். ம்.
அப்போ அடுத்து இவங்களோட 2ஆம் பாவம் அப்படிங்கிறது காலபுருஷனுடைய 4ஆம் பாவம்.
ம்.
இவங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது கட்டடங்கள் மூலமாக, கட்டடத்தை வாடகை கொடுத்துருப்பாங்க, அது மூலமாக வருமானம் வரும். இடங்கள் மூலமாக வருமானம் வரும். நிறைய பேர் இடத்த வாடகை கொடுத்து வருமானம் பார்ப்பாங்க. தாயார் மூலமாக, தாயார் நல்லா சம்பாரிச்சு கொடுக்கக்கூடிய தாயார் நிறைய பேருக்கு இருப்பாங்க.
ம்.
ஆனால் குறிப்பாக இந்த மிதுன லக்னத்தில் இருக்கிற ஆட்களுக்கு அதிகமாக இருப்பாங்க.
ஓ!
அவங்களுக்கு இது ஒரு கிஃப்ட்டுன்னே சொல்லலாங்க. அம்மா அப்படிங்கிறது ஒரு கிஃப்ட்டுன்னே சொல்லலாம்.
ம்ஹ்ம்.
அப்போ இவங்களுடைய 4 2 அப்படின்னு வரனால தாயார் வழி உறவுகள் இவங்களுடைய வருமானத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிற விஷயங்களையும் நம்ம பார்க்குறோங்க.
ம். ம்.
அடுத்தது காலபுருஷனுடைய 5 சிம்மம், இவங்களுக்கு 3ஆம் பாவமாக வருது.
ம்.
இப்போ ஒரு அறிவாளிக்கு அறிவான குழந்தை தானே பிறக்குங்க.
ஆமா.
அப்போ இவங்களுடைய குழந்தை வந்து ரொம்ப அறிவாக இருக்கிறத பார்க்குறோம். இந்த சமுதாயத்தில் அவங்க ஒரு பேரும் புகழுமா வர்றாங்க. காலபுருஷனோட 5 இவங்களுக்கு 3ஆ வருது, இவங்களோட 5 காலபுருஷனோட 7ஆ வருது.
ம். ம்.
இப்போ இந்த சூரியன் சுக்கிரன் இணைவுகள் நல்லா இருக்கும்போது இவங்களுடைய குழந்தைகள் பெரிய பேரோட இருக்கிறத ரொம்ப அழகாக பார்க்குறாங்க. நிறைய பேர் கண்ணு முன்னாடி பார்த்துருக்கோம் நம்ம.
ம்.
அடுத்து இவங்களுக்கு 4ஆம் பாவம் அப்படிங்கிறது இடம், வீடு, வாகனம், தாயார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களோட 4க்கு அதிபதி 4ங்கிறது கன்னி.
ம்.
இவங்களோட 4ஆம் பாவம் காலபுருஷனுடைய 6ஆம் பாவமாக இருக்கிறதுனால இவங்க இடங்கள் வாங்கும்போது என்ன நடந்துரும் அப்படின்னா, அந்த பத்திர பதிவுகள் முடிஞ்சதுக்கப்புறம் பேரண்ட் டாக்குமெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய மூல பத்திரங்கள்லையோ இல்லை சரியான வாரிசு சர்டிஃபிகேட் வாங்காத இடங்களையோ வாங்கிறதுக்கு உண்டான சில பிரச்சனைகள் இருக்குங்க.
ம். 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 ம்.
இடம் வாங்கும்போதாகட்டும் வீடுகள் வாங்கும்போதாகட்டும் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம். ம்.
இப்போ புதனுடைய இணைவுகளோ சந்திரனுடைய இணைவுகளோ, புதனும் சந்திரனும் 6, 8, 12 மறைஞ்சாலோ அவங்களுக்கு சனிக்கு ஏது தொடர்பு இருந்தாலும் இவங்களுடைய அம்மாவுக்கு ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனைகள் வரதை நம்ம பார்க்குறோம்.
ம். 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 ம்.
சில நேரங்கள்ல அது அறுவை சிகிச்சை வரைக்கும் கூட போயிடலாம்.
ம்ஹ்ம்.
ஏன்னா சந்திரனோ புதனோ இவங்க லக்னத்துக்கு 8ஆவோ காலபுருஷனோட 8லயோ இருக்கும்போது தாயாருக்கு அது நிச்சயமா ஒரு அறுவை சிகிச்சை கொடுத்துறதை பார்க்குறோங்க.
ம்ஹ்ஹ்ம்.
அடுத்தது இவங்களுடைய 5ஆம் பாவம், அது காலபுருஷனுடைய 7ஆம் பாவமாக இருக்குது.
ம். ம்.
7ங்கிறத என்ன சொல்லுவாங்க? திருமணம் சொல்லுவோம்.
ம். ம்.
இவங்களுடைய திருமணங்கள் பெரும்பாலும் மிதுன லக்னத்துக்காருக்கு அவங்க காதலிக்கக்கூடிய பெண்ணையே திருமணம் செஞ்சுக்கிற அமைப்பு வருது.
ம். ம்.
காதல் தோல்வி இல்லாத ஒரு லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா mithunamனு சொல்லலாங்க.
மிதுன லக்னம். ம்.
ஏன்னா 5 7 வந்துடுது இல்லைங்களா?
ம். ம்.
காதலிச்ச பெண்ணை வீட்டில் சொல்லும் போது 2 பேர் வீட்லையும் ஏற்றுக்குவாங்க, அது திருமண பந்தத்தில் போய் முடிஞ்சிருங்க.
ம்ஹ்ஹ்ம்.
அதே மாதிரி இவங்களுடைய குழந்தைகள் 5ஆம் பாவம்ங்கிற குழந்தைகள் இந்த 7ங்கிற சமுதாயத்தில் பேர் புகழோடு இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோங்க.
ம்.
அடுத்தது 6ஆம் பாவம். இவங்களுடைய 6ஆம் பாவம் காலபுருஷனுடைய 8.
ம்.
6ங்கிறது என்ன சொல்லுவாங்க? வேலை செய்யக்கூடிய இடத்த முதல்ல சொல்லுவோம்.
ம்.
வேலை செய்கிற இடங்கள்ல இவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக வேலை செய்யணும். இந்த ஆபத்தான இடங்கள்ல ரொம்ப மேலே போய் ஏறி வேலை செய்கிறது அந்த மாதிரியான இடங்கள்ல இவங்க வேலை செய்யும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, மிஷினில் கை வச்சுட்டாங்க, மேலே இருந்து தவறி விழுந்து அடிபட்டுருச்சு, கால் உடஞ்சிருச்சு, ரொம்ப டாப்ல இருந்து விழுந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக மிதுன லக்ன நபர்கள் தான் சம்மந்தப்பட்டிருப்பாங்க.
ஆமா. ம். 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 ஓ!
அப்போ 6 அப்படிங்கிறது கடன்.
ம்.
இந்த 6 எங்கெங்க சம்மந்தப்படுதுங்க? காலபுருஷனுடைய 6 இவங்களுக்கு 4ஆ வருது, காலபுருஷனுடைய 8 இவங்களுக்கு 6ஆ வருது.
ம். ம். ம்.
6ங்கிற கடன் இவங்க என்னைக்கெல்லாம் வாங்குறாங்களோ அன்னைக்கெல்லாம் இவங்களுக்கு அந்த 8ங்கிற ஒரு அவமானத்தை கொடுத்துருதுங்க.
ஓ!
அப்போ இவங்க கடன் வாங்கும்போது என்ன செய்வாங்கன்னா, இடத்தோட பத்திரங்களையோ வீட்டோட பத்திரங்களையோ கொண்டு போய் அடமானம் வச்சு கடன் வாங்குவாங்க. அப்போது அது ஒரு இடத்துல இவங்களால கட்டி மீட்டை எடுக்க முடியாமல் அது மூழ்கி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ம்ஹ்ம்.
ஸோ இவங்க வீடு கட்டும்போதாகட்டும், ஒரு தொழில் செய்யும் போதாகட்டும், ஒரு டாக்குமெண்ட்டை கொண்டு போய் அடமானம் வைக்கிறாங்கன்னா ரொம்ப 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 கவனமாக இருக்கணுங்க.
ம். ம்ஹ்ஹ்ம்.
இது கிரக இணைவுகள் மோசமாக இருந்து தசாபுத்திகள் மோசமாக இருந்தால் அந்த இடத்தை இவங்க இழந்துறதை நிறைய பார்த்துருக்கோம்.
ம். ம்.
அடுத்து இவங்களுடைய 7ஆம் பாவம். 7 அப்படிங்கிறது திருமண வாழ்க்கை. அந்த 7 9ஓட சம்மந்தப்படுது.
ம்.
இவங்களுக்கு அப்பா வழி உறவுகளில் பெரும்பாலும் திருமணம் நடக்கும்.
அப்போ இவங்களுடைய மனைவி எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு அப்பா மாதிரி இவங்களுக்கு கைட் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அந்த 7, 9ன்னு சம்மந்தப்படும் போது சில மிதுன லக்ன நபர்களுக்கு இரண்டாவது வாழ்க்கை துணைக்கு அப்புறம் ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம், ஏன்னா 7ஆம் பாவம்ங்கிறது இரண்டாவது குழந்தையும் சொல்லலாம், 5ஆம் பாவம் முதல் குழந்தை, 7 இரண்டாவது குழந்தை, இரண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி வேற யாராவது ஒருத்தர் அறிமுகமாகி அது ஒரு தவறான வாழ்க்கைக்குள்ள இழுத்துட்டு போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அப்போ இதுக்கு இங்க என்ன பரிகாரம் எடுக்கலாங்க? இவங்க எங்க போனாலும் மனைவியை கூட கூட்டு போகணும். எந்த மாதிரி இடங்களுக்கு? 9ங்கிற தூரதேச பிரயாணங்கள் செல்லும்போது, 9ங்கிற தூரமா இருக்கிற கோயில்களுக்கு போகும்போது, 9ங்கிற அப்பா வழி உறவுகளுக்கு எங்கேயாவது நல்லது கெட்டதுகளுக்கு போகும்போது மனைவியை கூடவே கூட்டு போறது இவங்களுக்கு சேஃபர் சைடுங்க. மிதுன லக்னத்துல எல்லாருக்குமே இப்படி ஆயிருமா அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கும் ஆயிராதுங்க. எனக்கு தெரிஞ்சு மிதுன லக்னத்துல ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. எங்கேயும் ஒரே குழந்தை தான், பெண் குழந்தை. அதுக்கப்புறம் இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, வேலைக்கு போகக்கூடிய காசை ஆபரணத்துல இன்வெஸ்ட் பண்ணாங்க.
சரி.
இவங்க சம்பாதிக்கிற காசு ஃபுல்லாக அந்த குழந்தைக்காக ஆபரணங்கள் வாங்குறது. அது ஏன் வாங்கினாங்கிறது கடைசி 12ஆம் பாவத்தை பேசும்போது பார்ப்போங்க. அடுத்தது இவங்களோட 8ஆம் பாவம், காலபுருஷனுடைய 10ஆம் பாவம் இவங்களுக்கு 8ஆ வருது. பெரும்பாலும் மிதுன லக்னத்துல யார் பார்த்துட்டு இருந்தாலும் சரிங்க, 80% முதல் தொழிலில் தோல்வியை தான் பார்த்துருப்பாங்க. அந்த 10 8ங்கிற ஒரு தோல்வியை கொடுத்துரும். இது எங்கெங்க கனெக்ட் ஆகுதுன்னா, 8 எங்கே கனெக்ட் ஆகுதுங்க? இவங்களோட 8 அப்படிங்கிறது காலபுருஷனோட 8 இவங்களுக்கு 6ஆ வருது. அப்போ அந்த 6 எங்கே கனெக்ட் ஆகுதுங்க? காலபுருஷனோட 6 இவங்களுக்கு 4ஆ வருது. அப்போ அந்த 4ஆம் பாவம் 6ஆம் பாவம்ங்கிற இடத்த கொண்டு போய் ஒரு அடமானம் வைக்கிறாங்க. அடமானம் வச்சு 10ஆம் பாவம்ங்கிற தொழில் 10 8ஆ வரனா தொழிலில் கொண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் லாஸ் ஆகி இடத்தையோ பணத்தையோ பொருளையோ இழந்த நிறைய பேரை பார்த்துருக்கோம். அப்போ இதுல இருந்து இவங்க என்ன மாதிரியான தொழில்களை பண்ணுனா தப்பிக்கலாம் அப்படிங்கிறது இருக்குங்க. ஏன்னா 10 8 வர்றதுனால இந்த தொழிலில் இவங்க முழுசா தோத்து தான் போயிடுவாங்கன்னு நம்ம சொல்லிட முடியாது. எடுக்கக்கூடிய தொழில்கள் இருக்கு இல்லைங்களா? இதே மிதுன லக்னத்துல ஒருத்தர் ஒரு தொழில் பண்ணி ரொம்ப சிறப்பாக வந்திருக்காரு. எப்படி வந்தீங்க? இப்படி ஒரு ரூல் இருக்கு. அவருக்கு சனி நல்ல நிலைமையில இருக்காருங்க. எப்படி இந்த மாதிரி ஒரு தொழிலில் உங்களுக்கு டெவலப்மெண்ட் கொண்டு வர முடிஞ்சதுன்னு கேட்கும்போது, எனக்கு வரக்கூடிய வருமானத்துல ஒரு 30% எனக்கு கீழே ஒர்க் பண்ற ஊழியர்களுக்கு நான் ஒரு பங்கா கொடுத்துருவேன். ஒரு இன்சென்டிவ் மாதிரி, ஒரு போனஸ் மாதிரி. தீபாவளிக்கு மட்டும்தான் எல்லாரும் போனஸ் தருவாங்க, நான் பொங்கலுக்கும் தருவேன்.
அது ஒரு பரிகாரம் மாதிரி ஆயிடும்.
அது பரிகாரங்க. இதுதான் வாழ்வியல் பரிகாரம். இப்படிதான் நம்ம பரிகாரம் எடுக்கிறோங்க. எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது. 8ங்கிறது லாஸ் அப்படிங்கிறது அர்த்தங்க. நீங்களா கொடுத்தீங்கன்னா அது கிஃப்ட்டுங்க, அதுவா போச்சுன்னா அது லாஸ்.
ஆமா.
அப்போ எப்படி கொடுத்துரும். அடுத்து இன்னும் ஒருத்தர் இருக்காரு. அவரை வந்து சர்வீஸ் சென்டர் வச்சிருக்காரு. சிஸ்டம் சர்வீஸ் அண்ட் சேல்ஸ் ரெண்டுமே வச்சிருக்காரு.
சரி.
இப்போ அவங்க சர்வீஸ் அப்படிங்கிறது ஒய்ஃபு கூட இருந்து இவருக்கு நிறைய கைட் பண்ணி பார்த்துக்கிறாங்க. ஏன்னா அந்த 7 9 மனைவியை மந்திரின்னு ஏற்றுக்கக்கூடிய ஆட்களும் இவங்க தான். அப்படி ஏற்றுக்கிட்டாங்கன்னா வாழ்க்கையில 100% இவங்க ஜெயிச்சிட முடியும்.
அப்போ அந்த பொண்ணோட அட்வைஸில் இவர் பிஸ்னஸ் நல்லா ரன் பண்ணிட்டு இருக்கார், நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் இங்கே ஒரு பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் புதுசாக வாங்கி வைக்கக்கூடிய கம்ப்யூட்டர் ஆகட்டும் லேப்டாப் ஆகட்டும் சேல் ஆகிறது கம்மிங்க. ஏதோ வாரத்துக்கு ஒன்றோ ரெண்டோ போனால் இந்த பழைய கம்ப்யூட்டர் பழைய லேப்டாப் அப்படிங்கிறது பழசுங்கிறது 8 இல்லைங்களா? அப்போ அந்த பழைய கம்ப்யூட்டர் லேப்டாப் அப்படிங்கிறது கொஞ்சம் வேகமாக சேல் ஆகுது. அது மூலமாக நிறைய லாபங்களை சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு 6ஆம் பாவம் 8ஆம் பாவத்தோட கனெக்ட் ஆகுதுன்னு சொன்னோம். 6ஆம் பாவம்ங்கிறது வாடகை வீடுன்னு சொல்லுவோம். இவங்க வாடகை வீடுகளுக்கு போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும். நிறைய பேர் ஒரு வாடகை வீட்டுக்கு போகும்போது சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா, ஐயோ நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி அங்கே யாரோ சூசைட் பண்ணிட்டாங்க, அந்த ஸ்பிரிட் வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணுது, எனக்கு ஏதோ நடமாடுற மாதிரி தெரிஞ்சுது, அப்படி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா?
ஆமா சொல்லுவாங்க,
அது வந்து இவங்களுக்கு தான் நடக்கும்.
ஓ.
நான் அந்த இவங்க போகிற வீட்டுக்கு முன்னாடி இவங்க விசாரிச்சுட்டு போய்க்கணும். அந்த முன்னாடி அதனோட ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கணும். அப்படி யாராவது சூசைட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு லக்னத்தோட மாந்தி ஏதாவது சம்மந்தப்பட்டு அங்கே இருந்து ஏதாவது ஒரு தசா புத்திகள் நடக்கும்போது இவங்களுக்கு அந்த காஞ்சனா படத்தில் வர மாதிரி டக்குன்னு ஃப்ளாஷ் ஆகிட்டு போகும்.
ஓ.
அதே மாதிரி பழைய வீடு 8ங்கிறது பழைய வீடு. பழைய வீடு வாங்கும் போதும் இவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணுங்க. அதனோட ஹிஸ்ட்ரி எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அந்த வீட்டோட டாக்குமெண்ட்ஸ்ல இருந்து அந்த வீட்டுக்கு இதுக்கு முன்னாடி நடந்த இந்த மாதிரி துர்மரணங்கள் ஏதாவது ஒரு லீகல் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறத இவங்க கேட்டுக்கணும். அடுத்தது இவங்களோட 9ஆம் பாவம். இவங்களோட 9 காலபுருஷனுடைய 11. 9ங்கிறது அப்பா. இப்போ இவங்க அப்பா வந்து பெரிய சங்கங்களில் 11ங்கிற பெரிய பதவி வகிச்சிருப்பாரு. ஒரு அரசாங்க வேலையாக இருக்கலாம், இல்லை ஒரு தனியார் வேலையாக இருக்கலாம். பெரும் பதவி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க அப்பா அனுபவிச்சிருப்பாரு. அதே மாதிரி இவருக்கு வரக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே இவரோட வயதுல மூத்தவங்களா இருப்பாங்க.
ஓ.
ஏன்னா 11 காலபுருஷனுடைய 11 இவங்களுக்கு 9ஆ வருது, இவங்களுடைய 11 காலபுருஷனுடைய 1ஆ வருது. அப்போ இவங்களுக்கு நண்பர்கள் மூலமா அப்பா மாதிரி ஒரு ஏதாவது ஒரு சங்கத்துல இருக்காங்க, ஒரு பதவியில இருக்காங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன என் மகன் மாதிரிப்பா நீன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்றாங்க இல்லைங்களா, இந்த விஷயம் நடக்கும். அடுத்தது இவங்களோட 10ஆம் பாவம். அது காலபுருஷனுடைய 12ஆம் பாவமா இருக்கு. அப்போ 12 அப்படிங்கிறது இரண்டாவது தொழிலாகவும் சொல்லுவாங்க. 10 12 10 8ன்னு சம்மந்தப்படுறதுனால முதல் தொழிலில் தோத்துருவாங்க, ரெண்டாவது தொழிலில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு என்ன மாதிரியான தொழில் எடுக்கணும், அதுக்கு இவங்க சனி குருவோட இணைவை பார்த்துக்கணும். தொழில்காரகன் சனி, இவங்களோட 10ஆம் அதிபதி குரு, இவங்களோட இணைவுகளை பொறுத்து இவங்களோட தொழிலை அமைச்சுக்கணுங்க. அப்போ இந்த 12ஆம் பாவங்கிற இரண்டாவது தொழில் இவங்க செய்யும்போது ரொம்ப கவனமாக செய்யணும். இதில் நிறைய பேருக்கு ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்து பண்ணுறதுல ஒரு நல்ல ப்ராஃபிட் எடுக்கிறத பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தங்க இருக்காங்க திருப்பூர் சைடில் வந்துட்டு இப்போ கார்மெண்ட்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்.
அப்போ அதில் இவர்கிட்ட வந்துட்டு ஒரு ஃபேக்ட்ரியோ அதுக்குண்டான செட்டப்போ கிடையாது.
சரி.
ஆனால் இவருக்கு நல்லா, ஏன்னா அறிவு சார்ந்த லக்னம் இல்லைங்களா, இவரோட பேச்சால் இவரோட அறிவால் பேசி ஆர்டர் நிறைய எடுத்துட்டாரு.
ஆமாம்.
இவரால் இவரோட ஃபேக்ட்ரி, இவருக்கு ஒரு ஃபேக்ட்ரி உருவாக்கி வச்சு செய்கிற அளவுக்கு வருமானம் இல்லை.
அப்போ அடுத்து என்ன செஞ்சாருன்னா, ஒரு 4-5 கம்பெனி சின்ன சின்ன ஜாப் ஒர்க் யூனிட்னு இருக்கும்.
ம்.
அங்கே எல்லாருக்கும் அதை பகிர்ந்து கொடுத்து அந்த ஒர்க்கை முடிச்சு வாங்கி அவங்களுக்கும் ஒரு லாபம் இவருக்கும் ஒரு லாபம் அப்படின்னு எடுத்துட்டாரு.
ம். ம். ம்.
இப்போ இந்த 11 ஒன்றா இருக்கு. இவங்க பெரும்பாலும் நண்பர்கள் கூடவே இருக்கிறத ரொம்ப விரும்புவாங்க. அடுத்தது இவங்களோட 12ஆம் பாவம், அது காலபுருஷனுடைய 2ஆம் பாவம். அது வந்து என்ன செய்வாங்கன்னா, இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் ஒரு பேங்க்ல டெபாசிட்டா, ஒரு நகை.
ம். ஓ!
ரிஷபம்ங்கிறது என்னதுங்க?
ம்.
ஆபரணம், ஆபரணம், ரொக்கம், மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றது, இந்த மாதிரி இவங்களோட 2ங்கிறது காலபுருஷனோட 4.
ஆமா. ம். ம்.
அப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எங்கெங்க கொண்டு போய் இவங்க டெபாசிட் பண்ணுவாங்கன்னா, ஒரு நகையா, ஒரு பேங்க் டெபாசிட்டா, ஒரு மியூச்சுவல் ஃபண்டா, அடுத்தது ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி அது மூலமா வருமானம் பார்க்க ஆரம்பிப்பாங்க.
ம். இந்த காலபுருஷ தத்துவப்படி இந்த மிதுன லக்னத்துக்கு இவங்க எப்படி இருப்பாங்க, இவங்க எதெல்லாம் பண்ணா சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இவங்க வழிபட வேண்டிய ஸ்தலம் அப்படின்னா இருக்கா? வழிபட வேண்டிய கடவுள் அப்படின்னா இருக்கா?
பெரும்பாலும் 11ஆம் பாவத்தை எடுப்பாங்க.
ம்.
இந்த பரணி நட்சத்திரம் இவங்களோட 11ஆம் பாவத்தில் இருக்கிறது முழு நட்சத்திரமா பரணி இருக்கிறதுனால பரணி நட்சத்திரம் சார்ந்த கோவில்களுக்கு இவங்க போகலாமுங்க.
ம். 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 ம்.
இப்போ பரணி அப்படிங்கிறது நெல்லிக்கான்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த நெல்லி மரம் ஸ்தலவிருட்சமா இருக்கக்கூடிய எல்லா கோயில்களுமே இவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்குங்க.
ம்ஹ்ஹ்ம்.
அடுத்தது பரணி அப்படிங்கிறப்போ துர்க்கையை சொல்லுவோம், காளியை சொல்லுவோம்.
ம்.
இவங்க துர்க்கையும் காளியும் வழிபடும் போது ரொம்ப பிளசண்டா இருக்கும்.
ஓ!
அப்போ இவங்களுக்கு திருமணம் சார்ந்து ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கு அப்படின்னா இவங்களுடைய 7ஆம் பாவம் காலபுருஷனுடைய 9ஆம் பாவமா வருது.
ம். ம். ம்.
அப்போ தனுசு ராசி சார்ந்த இடங்களுக்கு போகலாம்ங்க.
ம்ஹ்ஹ்ம்.
தனுசு ராசி சார்ந்த இடங்கள்னா மடாலயங்கள், இப்போ ஒரு மடத்துல இருக்கிற ஒரு சிவன் கோயில் அப்படிங்கிறத சொல்லலாம்ங்க.
ம். ம்.
இப்போ இது இவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கும்.
ம்.
அப்புறம் இவங்களுடைய 9ஆம் பாவம்ங்கிறது காலபுருஷனுடைய 11ஆ வருது.
ம்.
கும்ப ராசி சார்ந்த அடையாளங்கள். கும்பத்துல அவிட்டம் இருக்கு.
ம்.
அவிட்டம் கோபுரம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் நிறைய பேர் பேசி கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
அப்போ இவங்களுக்கு கோபுர தரிசனமே போதுமானதா இருக்குங்க.
சொன்ன மாதிரி லக்னம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுடைய ஜாதகத்துல எவ்வளோ ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. அந்த வகையில மிதுன லக்னக்காரவங்களுக்கு காலபுருஷ தத்துவப்படி அந்த 12 பாவகத்திலையும் எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு எதெல்லாம் சிறப்பா கொடுக்கும் அப்படின்ற விஷயத்த சொன்னீங்க. எதெல்லாம் அவங்க தவிர்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னீங்க. அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல அடுத்த கடக லக்னம் இந்த மாதிரி நம்ம வரிசையா பார்த்துட்டே வருவோம். எங்களுக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக இவ்வளோ எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்க. மிக்க நன்றி மேம்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.